ஏன்னா ஒன்று நினச்சிக்காத, நான் திருச்சியிலேருந்து ஒரு நூறு பேர் வந்திருக்காங்கண்ணா. வழக்கறிஞர்களுடைய மூன்றாவது மாநில மாநாட்டை கொடியேற்று திறந்து வைத்து இங்கு துவக்க உரை ஆற்றி உங்களை எல்லாம் வாழ்த்த வருகின்றிருக்கின்ற எங்களது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்களே, மாநாட்டை தலைமையேற்றிருக்கின்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயலாளர் அன்பிற்கினிய வழக்கறிஞர் என்ஆர் இளங்கோ அவர்களே, எதையுமே எந்த கூட்டம் என்றாலும் முன்னாலே உரையாற்றி அமர்ந்து அமர்வார். அதே போல் இன்றைக்கும் முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கிற கழகத்தின் அமைப்பு செயலாளர் அன்பிற்குனிய ஆலந்தூர் பாரதி அவர்களே, நம்முடைய மாண்பு அமைச்சர் மரியாதைக்குரிய தங்கம் தென்னரசு அவர்களே, சட்ட வழக்கறிஞர் சட்டத்தினுடைய அமைச்சர் ரகுபதி அவர்களே, மூத்த வழக்கறிஞர் பெருமக்களே, மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய சிற்றரசு அவர்களே, திரளாக குழுமியிருக்கின்ற பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற வழக்கறிஞர் பெருமக்களே, அனைவருக்கும் வணக்கம். மாநாடு மூன்றாவது மாநாடு என்று சொன்னாலும் மாநாடு நடத்துவதிலே என்ன சிரமம் இருப்பது என்பதை நீங்களும் உணர்ந்திருக்கிறீர்கள், நாங்களும் உணர்ந்திருக்கிறோம். அந்த வகையிலே மூன்றாவது மாநில மாநாடு மீண்டும் தமிழ்நாட்டிலே தளபதி தான் முதலமைச்சர் ஆவதற்குரிய முன்னுரையாக இந்த மாநாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே ஒரு காலத்தில் நாமினேஷன் தாக்கல் பண்ணுவோம், நேரடியாக போவோம். நாமினேஷன் எழுதுவது கூட கழகத்தினுடைய முன்னோடி பெருமக்கள் தான் நாமினேஷன் எழுதுவார்கள். அவ்வளவு இலகுவாக இருந்தது. இன்று ஒரு வழக்கறிஞர் இல்லாமல் நாமினேஷன் தாக்கல் செய்ய முடியாது, வழிமொழிய முடியாது, முன்மொழிய முடியாது. அதோடு மட்டுமல்ல, ஒவ்வொரு வாக்கா வாக்குச்சாவடிக்கும் ஒரு வழக்கறிஞர் இருந்தால்தான் காலையிலிருந்து மாலை வரை சரியாக வாக்குப்பதிவே முடிகிறது. இது தேர்தலுக்கு. இன்றைக்கு நமக்கு இருக்கிற சிரமங்கள் என்னவென்று சொன்னால், பொதுவாக ஒரு ஆட்சியிலிருந்து ஒரு ஆட்சி மாறுகிற போது பல்வேறு வழக்குகள் கழகத்தின் மீது, முன்னோடி பெருமக்கள் மீது வருகிறது. எனவே மீண்டும் தேர்தலிலே போட்டியிட வேண்டும், பொது வாழ்க்கையிலே தொடர வேண்டும் என்று சொன்னால் வழக்கறிஞர்கள் இல்லாமல் ஒரு பொது வாழ்க்கை நிச்சயமாக இனி தொடர முடியாது என்ற நிலைக்கு வந்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் சிறைக்கெல்லாம் சிறையிலே வைக்கிறார்கள். அப்படி சிறையிலே வைக்கும் போது கூட உறவினர்களோ அல்லது கழக தோழர்களோ வந்து சந்திக்க வருகிற போது அவர்களுக்கெல்லாம் ஒரு கட்டுப்பாடு உண்டு. வழக்கறிஞர்கள் மட்டுமே தினமும் அவர்களை சந்திக்கலாம் என்ற ஒரு சிறப்பும் இன்றைக்கு இருக்கிறது. எனவே வழக்கறிஞர்களுக்கு ஒரு முக்கியமாக ஒரு அரசியல் கட்சி ஒரு ஆட்சி நடத்த வேண்டும், ஒரு நீதி பரிபாலனம் பண்ண வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தொடர்ந்து வழக்கறிஞர்கள் இருக்க வேண்டும், சிறந்த வழக்கறிஞர்களாக இருக்க வேண்டும். கழகத்திலே இருக்கிற வழக்கறிஞர் பெருமக்கள் மிக சிறப்பாக கையாண்டு கடந்த முறை இந்த ஆட்சி கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வந்த பெரும்பங்கு வகிப்பது கழக வழக்கறிஞர்கள் தான். எனவே வழக்கறிஞர்கள் வருகிற போது இன்றைக்கு ஒரு காலத்தில் உயர் நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் நீதிபதிகள் வருகிற போது நம் சார்ந்த நீதிபதிகள், நம் கொள்கை சார்ந்த நீதிபதிகள், ஒரு பொதுப்படையாக இருந்தாலும் கூட ஒரு அனுதாபத்தோடு இருக்கிற நீதிபதிகள் இருந்தார்கள். இன்றைக்கு அப்படியெல்லாம் இல்லை. ஆனால் இன்றைக்கு நாம் வழக்கறிஞர்கள் நிறைய கல்லூரிகள் வந்துவிட்டன, நிறைய வழக்கறிஞர்கள் படித்து வந்திருக்கிறார்கள், நிறைய வழக்குகளும் வருகிறது. இனி வழக்கறிஞருடைய அடுத்த கட்டம் என்னவென்று இருக்க வேண்டும் என்று சொன்னால், இனி நீதி பரிபாலனத்திலே எப்படி அரசினுடைய தேர்வுகளை நீங்கள் எப்படி எழுதி நீதி பரிபாலனத்திலே வழக்கறிஞர்கள் வழக்காடுவது மட்டுமல்ல, நீதி சொல்கிற இடத்திலே உங்கள் நீங்களோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளோ வருவருமானால் இந்த இயக்கம் தொடர்ந்து இன்னும் நூறாண்டு காலம் வரும். அதற்கு தான் நீங்கள் இனி தயாராக வேண்டும். கல்லூரியிலே படிப்பது ஐம்பது கல்லூரிகள் வந்துவிட்டது. ஆயிரக்கணக்கான வக்கீல்கள் தினந்தோறும் மாதம் வருடந்தோறும் வருகிறார்கள். ஆனால் நீதி பரிபாலனம் செய்கிற அந்த பொறுப்புக்கு உங்களுடைய நீங்களோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளோ நிச்சயமாக அதுக்கு வர வேண்டும். அப்படி வந்தால்தான் நம்முடைய ஆட்சி, திராவிட இயக்க ஆட்சி என்பது, திராவிட மாடல் ஆட்சி என்பது தொடர்ந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலம் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அடி எப்போதுமே கிராமத்தில் சொல்வார்கள், ஜான் காட்டிலும் முளைக்களி வெட்ட வேண்டும் என்று. நீதி உயர் நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்தில் இருப்பதை காட்டிலும் மாவட்ட அளவிலே நீதிபதிகள் தேர்ந்தெடுத்து வந்து விடுவீர்களானால் பல சிரமங்கள் கட்சி நடதிலே குறையும். எனவே உங்களை எல்லாம் அதற்கும் வர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.